மரா மலர்களிலே உள்ள அந்த பாணிகளை நீங்கள் உறிஞ்சிக் கொள்ளுங்கள் சும்மா குழி அல்லது பழங்களிலே உள்ள அந்த பாணிகளை நீங்கள் உறிஞ்சு கொள்ளுங்கள் உங்களுடைய இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த பாதையில் நீங்கள் பணித்து உங்க அந்த பாதையிலே சென்று உங்களுக்கு தேவையான பாணிகளை எடுத்துக் கொள்ளுங்கள் சாரா அதற்கு பின்னால அந்த தேன் பூச்சிகளுடைய வயிற்றிலிருந்து அழகான நல்ல கேட்பானைகள் வெளியாகும் முழு முழுமைய சமுதாயத்திற்கு அதிலே அல்லாஹ் வட்டாலா சுகத்தை வைத்திருக்கின்றான் அவர்களுடைய முயற்சிகளுக்குரிய நிவாரணியை வைத்திருக்கின்றான் இவிரான பெரியார்களே கணவான்களே தகவல்களை நாங்க பார்க்கலாம் அல்லாஹுடைய இப்போ பெரிய ஒரு ஏற்பாடு கேட்பூச்சி என்பது அது ஒரு சரியான இனம் அந்த இனம் சாதாரணமான இனம் அல்ல அவைகளிலே அல்லாஹூட்டாக பல சிறுவினர்களை படித்திருக்கென்றான் பல சிறுகளை வைத்திருக்கென்றான் அந்த பேன் பூச்சுக்களுடைய வீடும் மிக வித்தியாசமானது ஒலமாக்கல் எழுந்திருந்தார்கள் அநேகமாக தேன் பூச்சுக்களுடைய வீடு அந்த வடிவத்தில் அதாவது அறு கோணி என்று தமிழிலே குறிப்பிடுவார்கள் ஆறு கோணம் கொண்டதாகத்தான் இருக்கும் கடவுளமாக இருந்தால் சில பேர் அதிலே இடைவெளி ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது அறு கோணம் ஆறு கோணங்கள் கொண்டதாக இருந்தால் அதிலே எந்த இடைவெளியும் ஏற்படாத அளவுக்கு அந்த ஆறு கோணத்துடைய வடிவத்திலே தான் அநேகமாக தேன் கூடுகள் கட்டப்பட்டிருக்கின்றது அந்த தேன் பூச்சுக்களில் எத்தனையோ வகையான வகைகளை அல்லாஹூ அணுகுவதாக படைத்திருக்கின்றான் சில பூச்சுக்களுடைய வேலை அவைகள் வீடு வீடுகளை கட்டுவது மாத்திரம் இன்னும் சில தேன் பூச்சுக்களுடைய வேலை அந்த பூச்சுக்களுடைய வாயிலிருந்து தான் வெளியாகின்றது தேன் பாணியும் ஒரு ஒரே அதிலே வெளியாகக்கூடிய ஒன்று அது தேனாக இருக்கின்றது மற்றது முழுகாக மனிதர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது அதை வைத்து அதற்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த தேன் பூச்சுக்கள் தங்களுடைய தேன் பாணியை அது அழகான முறையிலே பாவித்துக் கொண்டிருக்கின்றது மேலான பெரியார்களே கணவான்களே சகோர்களே அது மாத்திரம் அல்ல அவைகளில் பலதரப்பட்ட வகைகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றான் அவைகளுக்கு என்று ஒதுக்கப்பட்ட அந்த வேலைகளை மாத்திரம் செய்து கொண்டிருக்கும் அந்த தேன் பூச்சிகளுக்கு அசோத் என்று சொல்லக்கூடிய ஒரு ராணி தேன் ராணி தேன் அந்த தேனிக்கு அல்லா எவ்வளவு சக்தியை கொடுத்திருக்கின்றான் என்றால் எல்லா தேன் பூச்சிகளுக்கு மத்தியில அந்த ராணி தேன் நீதத்தை கையாளும் சில அந்த செயலால ராணி செயலாள பறக்க முடியாவிட்டால் எல்லா பூச்சிகளும் சேர்ந்து தன்னுடைய ராணியை தன்னுடைய தலைவையை தூக்கிக்கொண்டு போதும் என்று கல்வி செய்யக்கிறக்கின்றது மெயிலான பெரிய ஆக்கரை கான வான்கரை சகோர்களே அல்லாஹு ஆனா அவைகளுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய ஆடல்களை நாங்க பார்க்கலாம் எங்கேயாவது தேய்பூச்சி கட்டப்பட்டிருக்கிறது அங்கே கடும் வெயில் அடிக்கப் போகின்றது நிலைமைகளை அறிவதற்குண்டான ஆற்றலை சில கேள் பூச்சிகளுக்கு கொடுத்திருக்கின்றான் சில மனிதர்கள் சமீப காலத்தில் நிலைமைகளை அறியக்கூடிய அந்த கருவிகளை கண்டுபிடித்திருக்கின்றார்கள் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால அல்லாஹ் கேள் பூச்சிகளுக்கு இந்த ஆத்தரை கொடுத்திருக்கின்றான் கடும் கையில் அடிக்க போகின்றது என்றால் அதற்கென்று ஒதுக்கப்பட்ட அந்த தேன் பூச்சி என்ன செய்யும் அந்த இடத்திலிருந்து தன்னுடைய கூச்சை வேறு இடத்திற்கு மாற்றிவிடும் கடும் காற்றுடன் மழை பெய்ய போகின்றது என்றால் வெளியிலே சென்றிருக்கக்கூடிய தேன் பூச்சு அவசரமாக வந்து அந்த தேன் கூச்சை எல்லோருமாக சேர்த்து இழுத்தி அனைத்து பிடித்துக் கொள்ளும் அந்த காற்றின் மூலமாக அந்த தேன் கூடு கீழே விழுந்து விடாமல் இருப்பதற்காக வெயிலுடைய உஷ்ணத்தால் அந்த தேன்பானி உருகிவிடும் என்றால் அவசரமாக கொண்டு வந்த தண்ணீரை அதிலே கொஞ்சம் கலந்து அந்த தேன்பானை அது பாதுகாத்துக் கொள்ளும் வெளியிலே தேன்பானி பானை எடுக்க செல்வதற்கு அதற்கு இந்த தனியான ஒரு வகை பூச்சுக்கள் இருக்கின்றது பல கிலோமீட்டர் தூரத்திற்கு அந்த தேன் பூச்சுக்கள் செல்லும் ஏன் அதனுடைய வழியை பாதையை அல்லாஹ் தனிப்படுத்திக் கொடுத்தான் அல்லாஹ் கூறுகின்றான் அண்ணா காட்டி கொடுத்த பாதையில் பல கிலோமீட்டர் அந்த பேச்சிகள் கலந்து சென்றாலும் மீண்டும் அதே இடத்திற்கு திரும்பி வந்து வரும் எந்த அளவுக்கு சொன்னா சில இருக்கின்றது அந்த பேன் பூச்சுக்கள் பெரிய மலர்களில் இருந்து பழங்களில் இருந்து கொண்டு வரக்கூடிய அந்த பாணி அதில் அசுத்தமானதாக இருந்தால் அந்த கேட்டிலேயே ஒரு சிக்யூரிட்டி தேன் அதற்கென்று சில கேன் பூச்சிகள் இருக்கின்றது அவைகள் அந்த பாணியை தெற்கான் உள்ளே அனுப்பும் அது மாத்திரமல்ல வெளி வேற தேன் இருந்து வரக்கூடிய தேன் பூச்சிகள் அங்கே வந்துவிட்டால் அனுப்பாது திருப்பி அனுப்பிவிடும் நீங்க அல்ல அல்ல என்று அந்த செக்யூரிட்டி வேலை செய்யக்கூடிய அந்த தேன் மற்ற கூண்டிலிருந்து வரக்கூடிய கூச்சுக்களை திருப்பி அனுப்பி வைத்துவிடும் மேலான பெரியார்களே கண வான்கரே சாகோர்களே பார்க்கலாம் இது அனுசல ரீதியாக உள்ள சில உடமாக்கள் என்ன செய்றாங்க நிறைய தேன் கூடுகளையும் ஆயிரக்கணக்கான தேன் பூச்சிகளையும் அதுல சில கூடுகளிலே சில அடையாளங்களையும் ஏற்படுத்தி ஒரு சின்ன கப்பலிலே ஒரு தீப கட்டத்திற்கு மாதிரி சென்று அங்கே நிறைய பல மரங்களும் பூக்களும் உள்ள இடத்துல காலையில் அந்த கூடுகளை திறந்து விடுகின்றார்கள் மாலையில அதே கூண்டுக்குள்ள எந்த பூச்சுக்கள் இருந்ததோ அதே பூச்சுக்கள்

அது உள்ளுக்கு இருந்தா அந்த இருக்கிற கீழ்பானிய பாதுகாப்பது சிரமமா ஆகிவிடும் மேலும் சரியாக்கிறேன் வாங்கறேன் சகோதரே நம்முடைய பார்வேல சாதாரணமான ஒரு பெய் பூச்சி இதற்குள்ள நிர்வாகம் அதற்கென்று ஒரு தலைவு பல வேலைகள் பங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது நிலைமைகளை அறிவதற்கு ஒன்று அங்கே தேன் பாணியை பாதுகாப்பதற்கு ஒன்று நீரை கொண்டு வருவதற்கு வேறாக பாணியை கொண்டு வருவதற்கு வேறாக நிலைமைகளை அறிவதற்கு வேறாக கொண்டு வரக்கூடிய பாணியை பண்ணுவதற்கு வேறாக பலதரப்பட்ட பொறுப்புகள் அந்த தேன் பூச்சிகளுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் இது அல்லாஹுடைய குதிர சக வேற வேறொண்டும் இல்ல இவ்வளவு பெரிய ஏற்பாட்டை செய்து அல்லா கூறுகன் தான் முக்தலிப்பு அல்வானும் அவைகளுடைய தேன் சின்னது அவைகளுடைய வயிறு அதிபர சின்னது அந்த வயிற்றுக்குள்ளே இருந்து அழகான தேம்பானி அதிலேயும் பல நிறங்கள் இருக்கின்றது நமக்கு தெரியும் ஒரு இரண்டு மூன்று வகை ஆனால் பலதரப்பட்ட தரப்பட்ட வகைகளில் அல்லஹு அந்த அவனுடைய பாணிகளையும் அமைத்து வைத்திருக்கின்றான் மலை தேன் என்று இருக்குது பொன்று தேர் என்று சிறு தேர் என்று இருக்குது மரத்தேர் என்று இருக்குது இப்படி பலதரப்பட்ட தரப்பட்ட வகைகள் அதிலே உள்ள அந்த பாணியுடைய நிறங்களையும் அல்லாஹு சுகானுவ தாலா வித்தியாசமாக படைத்திருக்கின்றான் இவைகள் அனைத்தையும் செய்தற்கு உள்ள முழு மனித சமுதாயத்தினுடைய ஆரோக்கியத்திற்காக உலகத்தில் அவர்கள் ஓய்வு அதாவது நோய் இல்லாமல் அவர்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஏற்பாட்டை செய்திருக்கின்றான் வைத்தியர்களே தன்னுடைய தலைகளில் கையை வைக்கின்றார்கள் உலகத்தில் உள்ள பல மருந்துகளில் ஒன்று அல்லது இரண்டு வகையான விட்டலின் தான் சேர்க்கலாம் அல்லா பலதரப்பட்ட விட்டமின் சக்திகளை அந்த தேன் பாணியில இணைத்து உலகத்திலே உள்ள சுகர் போன்றதுல ஒரு வகையான இனிப்பு ஆனால் பாணியில் பதினைந்து வகையான அந்த சுவையை அல்லாஹும் வைத்திருக்கின்றான் வான்கரேஷோர்களே அதனால தான் சொன்னார்கள் மாஜாவுல பதிவு மூன்று மூன்று கலாச்சின் யார் கேணி நச்சி சாப்பிடுவார்களோ கேனி தன்னுடைய நாட்டாள உள்ள கையில வைத்து நக்கி சாப்பிடுவார்களோ லம் யூசி போகும் அபி மும்பினல் பல பயங்கரமான எந்த நோயும் அவரை வந்து அந்த என അതും ഇപുടാ പതിവ് ചെയ്യപ്പെട്ടത് ആരോഗ്യത്തെ തരക്കൂടി ഇരുന്നുകൾ

அந்த பிசாவுடைய ஆச்சரியர் என்று சென்றார் தள்ளம் உரைகிற அவர்கள்